ஒரு வயசான தாத்தா, அவருக்கு வந்து ஏஜ் வந்து 96. அவர் வந்து டிராஃபிக் ரூல்ஸை மீறிட்டார் போல. அவர் வந்து கோர்ட்டுக்கு வர வச்சிருக்காங்க. நம்ம judge கேட்குறாரு, எதனால ஓவர் ஸ்பீட் பண்ணீங்கன்ற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, என் பையனுக்கு வந்து உடம்பு சரியில்லை, எனக்கு வந்து 96 இயர்ஸ் ஆகுது, என் பையனுக்கு வந்து 63 வயசு, பையன் வந்து கேன்சர் பேட்டில் பண்ணிட்டு இருக்கான், அவனுக்கு வந்து பிளட்டு மாற்றணும், அதனால கொஞ்சம் அர்ஜென்ட்டில் நான் கொஞ்சம் ஓவர் ஸ்பீட் பண்ணிட்டேன்ற மாதிரி சொல்றாரு. அதை கேட்டோடனே இந்த judge வந்துட்டு,
Every 2 weeks, because he's got cancer.
You are a good man.
உங்களை ஒரு நல்ல பர்சன்ட்டு என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுதுன்னு சொல்லிட்டு ஒரு ஜட்மெண்ட் கொடுக்குறாரு. அதை பார்த்தோன்னே அங்கே இருக்கிறவங்களாம் ரொம்ப கண் கலங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபன்னாக கூட அதை ஹேண்டில் பண்ணுறாரு. என்னன்னா, நீங்கள் என் மேலே ஒரு ப்ரெஷர் போட்டீங்க, என் பையன் இங்கே தான் வெயிட் பண்ணுறான் பாருங்க, நான் வந்து இதே மாதிரி பண்ணணுன்ட்டு என் பையன் எதிர்பார்ப்பான்ற மாதிரி அவரை ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் வச்சுக்க, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லையும் வச்சுக்க ட்ரை பண்ணுறாரு. இந்த ஒரு இன்சிடென்ட் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதை பார்த்தோன்னே ஒரு மாதிரி நமக்கே கண்ணு கலங்க ஆரம்பிச்சிடும்.